ஹலோ எவ்ரி ஒன், இந்த காட்சியை ஒரு நிமிஷம் பாருங்களேன்.
இப்படியா பண்ணுவீங்க? கேவலமா இருக்குடா, கேவல கேவலமா இருக்குடா, கேடு கட்டவங்களா? உங்களுக்கு எதுக்குடா? உண்மையிலேயே நீங்க எல்லாம் இஸ்லாமியர்களா இல்ல அயோக்கியர்களா? அயோக்கியர்களா? அயோக்கியர்களா?
என்ன வார்த்தைகள் சொல்ல முடியல. நடமாடுறதுக்கே எங்களுக்கு அச்சமாக கூச்சமாக இருக்கின்றது. எங்களுக்கு வெளியில் சொல்ல முடியாத, வெளியில் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அன்பு சகோதரர் சாமியப்பன் அவர்களிடம் உரையாடி கொண்டிருக்கும்.
உணவு போடும் இடத்தில் ஒரு பெண்ணுக்கு அவமானம், அதுவும் சொந்த ஊரிலேயே நியாயம் கேட்க வேண்டிய ஜமாத் தலைவர்களே தவறு செய்தால் மக்கள் எங்கே போவார்கள்? ஆனால் இந்த ஊர் ஜமாத் செய்த ஒரு காரியம் ஒட்டுமொத்த தமிழகத்தை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அப்படி என்ன நடந்தது? அந்த பெண்ணுக்கு நீதி கிடைத்ததா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஜமாத் நிர்வாகத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் அங்கே வந்த ஒரு பெண்ணிடம் ரொம்பவே அநாகரிகமாக நடந்திருக்காங்க. சாப்பாடு போடுற இடத்துல சாதி, மதம், அந்தஸ்து பார்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அங்கே அதிகார திமிர் தலைக்கேறின. சிலரோட பேச்சும் செயலும் அந்த பெண்ணை மனதளவில் ரொம்பவே காயப்படுத்தியது. ஒரு பெண் தன்மானத்தோடு வாழணும்னு நினைக்கிற ஊர்ல பொது இடத்துல இப்படி ஒரு அநாகரிகம் நடந்தா எப்படி இருக்கும்? அந்த பெண் கண் கலங்கி நின்ற காட்சி அக்கம் பக்கத்துல இருந்தவர்களை மட்டுமில்ல, இந்த வீடியோவை பார்க்கிற நம்மையும் குலுக்கிடுச்சு.
இஸ்லாமியர்கள் பெயரையும் கெடுக்கிறீங்களா? உண்மையிலேயே நீங்க எல்லாம் இஸ்லாமியர்களா இல்ல அயோக்கியர்களா? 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 அறிவு கெட்டவங்களா? உங்களுக்கு எதுக்குடா? முட்டா பயல்களா? முட்டா பயல்களா? ஏழைகளுக்கு உணவளிப்பதுதான் அடிப்படை கடமையே இஸ்லாமியர்களுடைய வேலை. அப்படிப்பட்ட வேலையை செய்கிற ஒரு இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எல்லாம் உண்மையா? அம்மா பட்டினங்கிற ஒரு ஊரு புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. இப்படியா பண்ணுவீங்க? கேவலமா இருக்க.
இந்த சம்பவம் நடந்த உடனே அது ரகசியமா முடியல. யாரோ ஒரு புண்ணியமா இதையெல்லாம் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை போட அது காட்டுத்தீ மாதிரி பரவிடுச்சு. என்னப்பா நடக்குது உங்க ஊர்ல அப்படின்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாங்க. அந்த பெண் அழுதுகிட்டே தன்னோட ஆதங்கத்தை சொன்னப்போ, நிர்வாகம்னா இப்படித்தான் நடந்துப்பீங்களா அப்படின்னு மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
நாம் ஒரு தப்பு செஞ்சால் அதை மறைக்க பார்ப்போம். ஆனால் இங்கே விபரீதம் பெருசாகுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த பெண்ணுக்காகவும் சமூக நீதிக்காகவும் ஊர் மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. பெண்களை மதிக்காத எந்த ஒரு அமைப்பும் உருப்படாது அப்படிங்கிற குரல் அம்மாப்பட்டினம் வீதிகளில் ஒலிக்க ஆரம்பிக்கிறது. இதற்கிடையில் சட்ட ரீதியாக புகார்களும் போகுது. போலீஸ் உள்ள வராங்க, வழக்கும் பதிவாகுது. ஆனால் சட்டம் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு சமூகமாக நாம் என்ன செய்ய போகிறது தான் இங்கே கேள்விக்குறியாக நிற்கிறது. இப்போதான் கதையோட முக்கியமான பகுதி வரும். வழக்கமாக ஜமாத்னா பஞ்சாயத்து பண்ணி அப்படியே முடிச்சிருவாங்கன்னு நினைப்போம். ஆனால் அம்மாப்பட்டினம் ஜமாத்து ஒரு முன்னுதாரணத்தை செஞ்சுருக்காங்க.
சம்பவத்திற்கு எந்தவித முட்டுக் கொடுப்பும் காரணமும் சொல்லாமல் பகிரங்க மன்னிப்பாக கேட்கின்றேன். ஊர் மக்களின் சார்பாக, ஒட்டுமொத்த ஊர் மக்களின் சார்பாக பகிரங்க மன்னிப்பு கேட்கின்றேன். நீங்கள் மன்னியுங்கள். நீங்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அநாகரிகத்தில் ஈடுபட்டவர்கள் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு மிக கடுமையாக போய்கொண்டுள்ளது. அந்த வழக்கின் போக்கிற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் என்கின்றதை இந்த நேரத்தில் உறுதியாக கூறுகின்றோம். அந்த பெண்மணி கூட நாங்கள் ஊர் முழுக்க அவரின் பக்கம் நிற்கின்றோம். அவர் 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 மன்னிக்காதவரை இதை யாருமே மன்னிக்க முடியாது என்ற அடிப்படையில் அவர் கூட நாங்கள் இருக்கின்றோம். என்ன வார்த்தைகள் சொல்ல முடியல. நடமாடுறதுக்கே எங்களுக்கு அச்சமாக கூச்சமாக இருக்கின்றது. ஏன்னா
தப்பு செஞ்சது நிர்வாகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் அவங்கள விட்டு கொடுக்காம நியாயத்தின் பக்கம் நின்னாங்க. ஊர் முக்கியஸ்தர்கள் எல்லாரும் ஒன்று கூடுறாங்க. வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வரிசையாக நின்று பேசுகிறாங்க. அவங்க முகத்தில் ஒரு குற்ற உணர்ச்சி தெரியுது. எங்கள் ஊரில் இப்படி ஒரு அநாகரிகம் நடந்திருக்க கூடாது, அதுவும் ஒரு பெண்ணுக்கு எங்கள் நிர்வாகத்தாலேயே பாதிப்பு ஏற்பட்டதை நாங்கள் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு தைரியமாக ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த ஊர் மக்கள் முன்னாடியும் கேமரா முன்னாடியும் அந்த பெண்ணிடம் பகிரங்கமாக மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னப்போ அங்கே தான் மனிதநேயம் ஜெயிச்சது. இறைவன் எங்களை மன்னிக்கணும்னா முதல்ல அந்த பெண் எங்களை மன்னிக்கணும்னு அவங்க சொன்ன வார்த்தை இருக்கே, அதுதான் நிஜமான ஆன்மீகம், நிஜமான ஒழுக்கம். இந்த வீடியோவை நம்ம வெறும் செய்தியை பார்க்கக்கூடாது. அதிகாரத்தில் இருக்கிறவங்க எப்படி வேணும் நடந்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் இனி யாருக்கும் வரக்கூடாது. தப்பு செஞ்சால் அது யாராக இருந்தாலும் மன்னிப்பு கேட்கணும், தண்டனை அனுபவிக்கணுங்கிறத இந்த அம்மாப்பட்டினம் சம்பவம் நமக்கு உணர்த்துது. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜமாத் எடுத்த இந்த முடிவு சரியா இல்லை இன்னும் கடுமையான தண்டனை கொடுத்துருக்கணுமா? உங்கள் கருத்தை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்கள். அடுத்த ஒரு விறுவிறுப்பான வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.